ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் 8. புஷ்பக விமான வர்ணனை. ராவண கிருகங்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய விமானம் பானரதம் இருந்தது. அதுதான் புஷ்பக விமானம். அதில் அநேகம் நவரத்ன கற்கள் பதிக்கப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அதன் சாளரங்கள் உருக்கிவிட்ட தங்கத்தால் சமைக்கப்பட்டவை. அது எல்லையில்லாத இணையற்ற எழிலை கொண்டிருந்தது. விஸ்வகர்மா இதனை படைத்த பிறகு, ஆகா, இது வெகு அற்புதம் என்று தனக்குள் பாராட்டிக் கொண்டான். அது தெய்வீக தன்மை கொண்டதால் ஆகாயத்திலேயே நிலை பெற்று இருந்தது. அதாவது பூமியில் தரையை தொடாமல் இருந்தது. சூரிய தேவன் சஞ்சாரம் செய்யும் ஆகாய மார்க்கத்திற்கு கலங்கரை விளக்கம் போல ஒரு அடையாள குறியாக இருந்தது. அந்த வான ரதத்தில் பெருமுயற்சி செய்யப்படாத எந்த அம்சமும் இல்லை. அதிலிருந்த அனைத்தும் விலையுயர்ந்த பொருட்களாக இருந்தன. அதன் சிறப்பு அம்சங்கள் தேவலோகத்தில் கூட இருந்ததில்லை. அதன் ஒவ்வொரு வஸ்துவும் தனிச்சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. கடும் தவத்தினாலும் பராக்கிரம சக்தியாலும் அந்த புஷ்பக விமானம் குபேரனிடமிருந்து ஈட்டப்பட்டது. நினைத்த மாத்திரத்தில் நினைத்தபடி எந்த இடத்திற்கும் செல்லக்கூடிய தெய்வீக சக்தி கொண்ட அதில் விசேஷமான அமைப்புகளும் வேலைப்பாடுகளும் அநேகம் உண்டு. பார்க்க பார்க்க அது அதிவினோதமானது. மனதிற்கு திருப்தி ஏற்படக்கூடிய அளவில் அதிவேகமாக செல்லக்கூடியது. இதை எதிரிகளால் தாக்க முடியாது. வாயு வேகத்திற்கு இணையான விரைவை கொண்டது. மகா புருஷர்கள் அல்லது புண்ணியவான்கள், பெரும் தனவான்கள், கீர்த்திமான்கள், சுகமாகவே இருக்கும் தன்மை கொண்ட இந்திராதி தேவர்கள் இவர்களுக்கே உரித்தான இல்லம் போன்றது. விதவிதமான சிகரங்களை கொண்டது. உச்சி மகுடங்கள் பலவற்றை கொண்டது. மனதிற்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்க வல்லது. சரத்கால சந்திரனை போன்று மாசு மறு அற்றது. மலை மீதிருக்கும் சிகரங்களைப் போல அதுவும் பல அழகான சிகரங்களை படைத்திருந்தது. அந்த புஷ்பக விமானத்தின் அடியில் பல பூதகணங்களின் படிமங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. இந்த பூதகணங்கள் புஷ்பக விமானத்தை பல்லக்கை தூக்கிச் செல்வது போல் ஒரு பிரமையை ஏற்படுத்தும் வகையில் செதுக்கப்பட்டிருந்தன. அந்த பூதகணங்கள் காதுகளில் குண்டலங்கள் அணிந்து இன்முகத்துடன் இருந்தார்கள். பெரும் தீனிக்காரர்கள், ஆகாயத்தில் சஞ்சரிப்பவர்கள், அரக்க சாதியைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் தங்கள் கண்களை அகல விரித்து குறுக்கும் நெடுக்கும் பார்வையை செலுத்துபவர்கள். அதிவேகத்தில் செல்லக்கூடிய திறமை கொண்டவர்கள். இப்படிப்பட்ட பூத கணங்களின் படிமங்கள் ஆயிரக்கணக்கில் பொறிக்கப்பட்டிருந்தன. வசந்த காலத்தில் பூக்கள் கொத்து கொத்தாக பூத்து எப்படி ஓர் அழகை ஏற்படுத்துமோ அதை போன்று இந்த புஷ்பக விமானமும் இருந்தது. வசந்த ருதுவை காட்டிலும் மிக வசீகர உருவத்தை கொண்டது. இப்படிப்பட்ட மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த புஷ்பக விமானத்தை வானர வீர சிரேஷ்டன் ஹனுமன் பார்த்தார். சர்க்கம் 8 முடிவுற்றது. அடுத்து அந்தப்புர வர்ணனை.